Mister Ladies வியூவர்ஸ்க்கு வணக்கம். முக சுருக்கம் ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு. இப்போ வயசாயிடுது, எனக்கு வந்துட்டு ஃபேஸ்ல வயசே தெரியக்கூடாது, நான் எப்பயுமே பார்க்க இளமையாவே இருக்கணும், இதுக்கு நான் என்ன பண்ணணும்? சரி, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா முகத்துல சுருக்கம் வந்துருச்சு டாக்டர், அதை நான் எப்படி சரி பண்ணணும் டாக்டர்? அதுக்கும் இங்க தீர்வு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஓகே, சோ இப்ப பொதுவா வந்துட்டு முக சுருக்கம் அப்படின்றதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்ப்போம். யாருக்கெல்லாம் அது சீக்கிரமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதும் பார்ப்போம். சரியா? சோ யூஸ்வலாவே வந்துட்டு அதிகமா முகம் வந்துட்டு அடிக்கடி வாஷ் பண்றோம், ஆனா வந்துட்டு மாய்ஸ்சரைசர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமா யூஸ் பண்றது கிடையாது. அண்ட் என் ஃபேஸ் ரொம்ப ட்ரையான ஸ்கின் டாக்டர் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஸ்கின்னுக்கு வந்துட்டு எவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு அஹ் சுருக்கங்கள் வரும் அப்படிங்கிறதும் இம்பார்ட்டன்ட். ஸோ உங்க ஃபேஸ்ல ஆயில் செக்ரீஷனுக்காக சீபம் கிளாண்ட் அப்படின்ற விஷயம் இருக்கு. இது ஆயிலி ஸ்கின்னா இருந்தாலும் சரி, காம்பினேஷன் ஸ்கின்னா இருந்தாலும் சரி, ட்ரை ஸ்கின்னா இருந்தாலும் சரி, எல்லார் ஃபேஸ்லயுமே இந்த செபேஷியஸ் கிளாண்ட் அப்படின்ற எண்ணெய் தன்மையை உருவாக்குற கிளாண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும். இது ஆயிலி ஸ்கின் பீப்புளுக்கு அதிகமா சுரக்கும், ட்ரை ஸ்கின் பீப்புளுக்கு மினிமம் ஆர் நில் செக்ரேஷன் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்துட்டு முகத்துல அந்த எண்ணெய் தன்மை உருவாகிறது. இதனால பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. என்ன மைனஸ் அப்படின்னா, அதிகமா ஆயில் சுரக்கிற கிளான்ஸ் வந்துட்டு ஓப்பனா இருக்கு அப்படின்னா ஓப்பன் போர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கிளான்ஸ் வர்ற அந்த துளைவு அதுல வந்துட்டு ஆயில் செக்ரீஷன் வந்துட்டு உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிற போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க அங்க அந்த ஓட்டைகள் பெருசா இருக்கும். சோ இதுல தூசி போய் படிறதா இருக்கட்டும், ஆர் அந்த இடத்துல வந்துட்டு நம்ம போடுற makeup products or any kind of products அதுல போயிட்டு அந்த இடத்த வந்துட்டு கிளாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. அதனால ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு பிம்பிள் பருக்கள் வந்துட்டு அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேற ட்ரை ஸ்கின் பாத்தீங்கன்னா இந்த பரு வர்ற பிரச்சனை அவங்களுக்கு அதிகமா இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த ஆயில் சுரக்கிற அந்த தன்மையே அவங்களோட ஸ்கின்ல கம்மியா இருக்கும். பட் இதனால நெகட்டிவ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா முகம் ரொம்ப வறண்டு போய் இருக்கும். அதனால சீக்கிரமா அந்த இடத்துல வந்துட்டு wrinkles ஆர் அந்த சீக்கிரமா அந்த ஏஜிங் லைன்ஸ் எல்லாம் வர்ற தன்மை வந்துட்டு உருவாகுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இப்ப பால் பாலடைஞ்சு போன ஒரு இந்த லைக் லேண்ட் வந்துட்டு அந்த இடத்துல ஈரத்தன்மையே இல்லை அப்படின்னா ஈஸியா கிராக் விட்டுரும். அந்த மாதிரிதான் ஸ்கின்னுமே. உங்களோட தோல்ல வந்துட்டு அதிகமா வந்துட்டு ஈரத்தன்மை இல்லை அப்படின்னா சீக்கிரமா சுருக்கங்கள் அண்ட் அந்த டெக்ஸ்சர் வந்துட்டு ரொம்ப ஆப்வியஸா தெரியறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகம் இருக்கு. சோ உங்க ஸ்கின்னோட மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். சோ நீங்க ஆயிலி ஸ்கின்னா இருந்தாலும் சரி, காம்பினேஷன் ஸ்கின்னா இருந்தாலும் சரி, ட்ரை ஸ்கின்னா இருந்தாலும் சரி, கண்டிப்பா மாய்ஸ்சரைசர் அப்படிங்கிறது நீங்க மஸ்டா யூஸ் பண்ணணும். உங்க ஸ்கின்னோட டெக்ஸ்சரை பேஸ் பண்ணி என்ன மாதிரி மாய்ஸ்சரைசர் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்ப ஆயிலி ஸ்கின் உங்களுக்கு அப்படின்னா நீங்க வந்துட்டு ரொம்ப லைட் வெயிட்டான மாய்ஸ்சரைசர் போய்க்கோங்க. ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க கொஞ்சம் ஹெவி மாய்ஸ்சரைசர் போய்க்கோங்க. சோ அந்த ஈரத்தன்மை ரொம்ப நேரத்துக்கு உங்க ஸ்கின்ல வந்துட்டு இருக்கும். சோ இது வந்துட்டு நீங்க எப்போ மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, முகம் அலம்பிட்டு நீங்க வரீங்க இல்லையா, வந்த உடனே முகம் துடைக்கும் போது கொஞ்சம் ஒரு சின்ன ஈரத்தன்மை முகத்துல இருக்கும். கம்ப்ளீட்டா முகத்தை ட்ரை பண்ணாம சும்மா எக்ஸ்ட்ரா வாட்டரை மட்டும் நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டு கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை இருக்கும் போதே நீங்க மாய்ஸ்சரைசரை அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஈரம் நல்லா ஸ்கின்ல லாக் ஆயிருக்கும். ஸோ கொஞ்சம் அதிக நேரத்துக்கு அந்த மாய்ஸ்சரைசிங் இஃபெக்ட் உங்க ஸ்கின்ல இருக்கும். ஸோ அவ்வளோ சீக்கிரத்துல முகம் ட்ரை ஆகாது. அண்ட் ஃபேஸ் வாஷ் அப்படிங்கிறது ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் கூட முகம் வாஷ் பண்ணிக்கரலாம். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களும் ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கரலாம். அண்ட் கண்டிப்பா வாஷ் பண்ண உடனே மாய்ஸ்சரைசர் போட்டுடணும். இது நீங்க லாங் ரன்ல உங்க ஸ்கின்னோடைய ஏஜிங்கை குறைக்கிறதுக்கான ஒரு இம்பார்ட்டன்டான டிப். இதை தவிர்த்து நைட் நீங்க ஹோம் கேர் ஃபாலோ பண்ணுவீங்கல்ல, இப்போ உங்களுக்கு வந்துட்டு பிம்பிள் வர்றதுக்கான ஆயின்மெண்ட்ஸ் ஆர் சீரம் யூஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல கலர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு சீரம் யூஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஏஜிங்கை ரெடியூஸ் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்றதா இருக்கட்டும், இது எது நீங்க போட்டாலும் கடைசியா vaseline, சிம்பிளான ஒரு மாய்ஸ்சரைசருங்க. vaseline நீங்க மெயினா உங்களுடைய கண்ணுக்கு கீழ்ப்பகுதியில, கண்ணுடைய ஓரத்துல, நெத்தியில, அதுக்கப்புறம் உங்க சிரிப்பு தெரியும் போது, சிரிக்கும் போது உங்களுக்கு இந்த சைட்ல தெரியிற இந்த கோடு வரும் இல்லையா, இந்த இடத்துல, இந்த இடத்துல அண்ட் கார்னர், மவுத்துடைய கார்னர்ல, இந்த இடத்துல எல்லாம் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கம்பல்சரி vaseline போட்டுக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய ஃபேஸ்ல இருக்கிற நீங்க போட்டுக்கிற இந்த மாய்ஸ்சரைசரா இருக்கட்டும், உங்க சீரமா இருக்கட்டும், உங்க ஃபேஸ்ல ஓவர் நைட் லாக் பண்ணி வைக்கும்.
ஸோ நீங்க எந்த மாய்ஸ்சரைசர் போட்டாலுமே அது வந்துட்டு ஒரு half an hour to one ஹார்ல வந்துட்டு ட்ரை அவுட் ஆயிடும். இல்ல நீங்க பெட்ல படுத்தோன்னு தலகாணியில எல்லாமே ஒட்டிக்கும். பட் vaseline வந்துட்டு அது நல்ல பிசுபிசுப்பு தன்மை இருக்கக்கூடியது. ஸோ நீங்க முகத்துல போடுறீங்க அப்படின்னா ஓவர் நைட் உங்க ஸ்கின்னோட மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட்டை ரீட்டைன் பண்ணும். நீங்க காலையில எழுந்திருச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது தொட்டிங்கன்னா கூட ஒரு பிசு பிசுப்பு தெரியும். அப்படின்னா ஓவர் நைட் உங்க ஸ்கின் ட்ரை ஆகாம மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு பிக்கஸ்ட் சொல்யூஷன் அது. அடுத்த விஷயம், நம்ம எல்லார் வீட்லயும் ஏசி இருக்கு. ஏசி இல்லாம நம்ம தூங்குறதே கிடையாது. எயிட்டீன் டுவெண்ட்டில தான் நம்ம எப்பயுமே ஏசி வைப்போம். சோ அந்த ஏசியோடைய வேலை என்னங்க? சுத்தி சுத்தி இருக்கிற எல்லா ஈரத்தன்மையையும் அது இழுத்துக்கிட்டு குளிர்ச்சியை நமக்கு கொடுக்குது. சோ உங்க ஸ்கின்ல இருக்கிற மாய்ஸ்சரைசரும் கம்ப்ளீட்டா அதை அப்சர்வ் பண்ணிடும். அண்ட் உங்க ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆக்கி விட்டுரும். சோ நீங்க நைட்டு ஏசி யூஸ் பண்றீங்கன்னா டுவெண்ட்டி செவன் டிகிரில தான் வைக்கணும். அப்பதான் அது உங்க ஸ்கின்னை பாதிக்காது. நம்ம யாராவது டுவெண்ட்டி செவன்ல வச்சு தூங்குறோமா? வாய்ப்பே கிடையாது. சோ அந்த ஈரத்தன்மைய அது இழுக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்ல மாய்ஸ்சர் ரீட்டைன் பண்ற ஒரு மாய்ஸ்சரைசர் நீங்க போடணும். அது எல்லா ஸ்கின் பேரியர் மாய்ஸ்சரைசர்ஸ்லயுமே அவைலபிள். பட் ஈஸியஸ்ட் சீப்பஸ்ட் சொல்யூஷன்னா vaseline தான். நீங்க vaseline இப்ப நான் சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் எந்தெந்த இடத்துல எல்லாம் வயசு அதிகமா காட்டக்கூடிய தன்மை இருக்கோ முகத்துல, அந்த இடத்துல மட்டும் தடவினாலும் okay, or full face use பண்ணாலும் ஓகே. பட் உங்க ஸ்கின் வந்துட்டு பிம்பிள் வரக்கூடிய தன்மை அதிகமா இருக்கிற ஸ்கின்னா இருந்தா தவிர்த்துருங்க. ஒரு நாள் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்ததுன்னா யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்க நார்மலான உங்க ஸ்கின்னுக்கு அக்செப்டபிளான ஒரு தின் வெயிட் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏசியோட டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமா இல்லாம பாத்துக்கோங்க. இது உங்க ஏஜிங்கை வந்துட்டு ப்ரிவென்ட் பண்றதுக்கு சொல்யூஷன். ஓகே, எனக்கு இப்போ ஏஜிங் லைன் வந்துருச்சு, இப்ப நான் என்ன பண்ணணும் டாக்டர் அப்படின்னீங்க அப்படின்னா, காமனா ஹைலூரோனிக் ஆசிட் இருக்கிற any creams or serums daily பேசிஸ்ல யூஸ் பண்ணுங்க. அதோடைய percentage one to one point ஃபைவ்க்குள்ள இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு அதிகமான கான்சென்ட்ரேஷன் வேண்டாம். So one to one point ஃபைவ்க்குள்ள இருக்கிற மாதிரி அதிகமான கான்சென்ட்ரேஷன் இருந்ததுன்னா உங்க ஸ்கின்குள்ள இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் வெளியில அது கொண்டு வந்து அந்த ஸ்கின்னை வந்துட்டு நல்லா பிளம்பியா காட்ட ஹெல்ப் பண்ணும். பட் உள்ள இருக்கிற ஸ்கின்னுடைய ஈரம் எல்லாம் வந்துட்டு கம்மியாயிடும். So one percent or one point five max to max இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ராங் வேண்டாம்.
treatment வைஸ் பொட்டாக்ஸ் அப்படின்னு சொல்ற ஆன்டி ஏஜிங் இன்ஜெக்ஷன்ஸ் நீங்க வந்துட்டு பண்ணிக்கலாம். உங்க நெத்தியில இருக்கிற சுருக்கங்களை போக வைக்கிறதுக்காக இருக்கட்டும், ஆர் உங்க கண்ணு கிட்ட வர்ற க்ரோஸ் ஃபீட்னு சொல்ற சுருக்கமா இருக்கட்டும், இல்ல சிரிக்கும் போது வர்ற சுருக்கமா இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கிற சுருக்கங்கள் எல்லாத்தையுமே போறதுக்கு பொட்டாக்ஸ் இன்ஜெக்ஷன் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இன்ஜெக்ட் பண்ணி வித்தின் த்ரீ டேஸ்ல உங்களுக்கு டிஃப்ரென்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்துட்டு யூஸ்வலா சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் தான் உங்களுக்கு அதோட ரிசல்ட் இருக்கும். எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் நீங்க ரீடூ பண்ண வேண்டியது இருக்கும். என்ன டாக்டர் ஆறு மாசத்துக்கு தானா நான் ஏன் பண்ணணும்? ஆமாங்க, ஆறு மாசம் தான் இருக்கும். உங்களுக்கு மேண்டேட்ரியா இருக்கு, எனக்கு இது முக்கியம், என்னோட ப்ரொஃபஷனுக்கு இது முக்கியம், ஆர் என்னோட பர்சனல் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்க்கு எனக்கு இது முக்கியம் அப்படின்னா கோ ஃபார் it. இல்ல எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யங் ஏஜ்லயே உங்க ஸ்கின்னை நீங்க ப்ரிசர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ that இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க போஸ்ட்போன் பண்ணலாம். அட் the age of தேர்ட்டியோ இல்ல தேர்ட்டி ஃபைவோ உங்களுக்கு தேவைப்படாது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்ல தான் மேபி சுருக்கங்கள் வர ஆரம்பிக்கும். உங்க ஸ்கின்னை நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா. ஸோ வேற எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்கோட நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.